ஹாய், ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். Good morning. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன். நல்லபடியாக வந்து நான் வேண்டின வேண்டுதல் வந்து நல்லபடியாக முடிச்சிட்டேன். கொஞ்சம் உடம்பு மட்டும்தான் கொஞ்சம் டயர்டாக இருக்குது, மற்றபடி நான் ரொம்ப நல்லா இருக்கேன். உங்களோட ஆசீர்வாதத்தோடவும் என்னோட பிரார்த்தனைகளோடவும் ரொம்ப மகிழ்ச்சியாக வந்து என்னோடய பயணத்தை நான் தொடர்ந்தேன். அதில் ரொம்ப வலிகளும் இருந்துச்சு. அந்த வலிகள் எல்லா கசப்புகளையும் எடுத்து இன்றைக்கி வந்து ஒரு புத்துணர்ச்சி கொடுத்துருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். எனக்காக வந்து நிறைய பேர் வந்து சப்போர்ட் கொடுத்து என்னை இந்த நிலைமையிலையும் விடாமல் எனக்கு ஆதரவு கொடுத்த என் அனைத்து உறவுகளுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி. ஏன்னா இதோடு வந்து நம்மளோட சேனலாக இருக்கட்டும், நம்ம லைஃபாக இருக்கட்டும், இதோடு முடிய போகிறது கிடையாது. மென்மேலும் நம்ம வந்து சேனலாக இருந்தாலும் வளரத்தான் செய்யணும், வாழ்க்கையாக இருந்தாலும் நம்ம வந்து கடந்து தான் போகணும், சரியா? அந்த மாதிரி இப்போ வந்து லைவ் வர முடியல அப்படின்ற ஒரே ஒரு வருத்தம் மட்டும்தான் எனக்குள்ளே இருக்குது. ஏன்னா வந்து கொஞ்சம் ரொம்ப டயர்டாக இருக்கிறதுனால வந்து என்னால் இப்போ லைவ் சட்டுன்னு வர முடியுமான்னு தெரியல. இப்போ கூட நான் வந்து இன்னும் ஒரு இடத்துக்கு போனோம். எல்லாம் விரதமெல்லாம் முடிஞ்சுது. விரதமெல்லாம் முடிஞ்சு தான் இந்த பொட்டு எல்லாம் வச்சுருக்கிறேன்னா பூ மட்டும் வைக்கல. ஏன்னா வெளியில் போக முடியல இன்னும். இப்போ தான் வெளியில் கிளம்ப போகிறேன். வெளியில் போயிட்டு இந்த ஒரு பொருள் மட்டும் வந்து நம்ம ஒரு இடத்துல சேர்க்க வேண்டியது இருக்குது. இதை கொண்டு போயிட்டு நல்லபடியாக வந்து ஒரு இடத்துல சேர்த்துட்டு நான் வரணும் வீட்டுக்கு. இது மட்டும்தான் நம்மளுக்கு வந்து மிச்சம் பேலன்ஸே இருக்குது. மிச்சம் எல்லாமே முடிஞ்சது. நான் ரொம்ப ரொம்ப கடுமையான ஒரு இதுலேருந்து தான் வந்து கடுமையான ஒரு பூஜையிலேருந்து தான் நான் வந்திருக்கிறேன். அவ்வளோ ஒரு பர்ஃபெக்டாக இந்த பூஜை என்னால் பண்ணி முடிக்க முடியுமா நான் நினச்சேன். ஆனால் முடிஞ்சிச்சு. கடவுளுக்கு நம்ம ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா என்னால் வந்து சும்மா வீட்டிலே உடம்பு முடியாமல் அப்படியெல்லாம் இருக்கிற பட்சத்தில் வந்து நான் எதை எப்படி இதை வந்து நான் செஞ்சு முடிச்சேன்றது வந்து எனக்கே தெரியல. எல்லாம் கடவுளுடைய சித்தம் தான். சரி, ஓகே. எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். கமெண்ட் போடுங்க. வீடியோ பார்த்துட்டு நான் போயிட்டு வந்துட்டு முடிந்தால், இன்றைக்கி முடிந்தால் நான் லைவு வரேன். சப்போஸ் என்னால் முடியலன்னா வர முடியாது. யாரும் வருத்தப்பட வேண்டாம். கனிகளை தேடாத கண்கள் எதுவும் உண்டா? கனியை தேடாத கண்கள் எதுவும் உண்டா? இருக்காது. ஏன்னா கனியை வந்து எல்லாரும் தேடுவீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். அதாவது வந்து நல்லவங்க மட்டும்தான் தேடுவாங்களான்னா கிடையாது. இதில் வந்து எனக்கு தீங்கு நினைக்கிறவங்களும் என்னை தேட தான் செய்வாங்க. என்னை வந்து சர்ச்சையாக நினைக்கிறவங்களும் என்னை தேட தான் செய்வாங்க. பேடு கமெண்ட் போடுறவங்களும் தேட தான் செய்வாங்க, குட் கமெண்ட் போடுறவங்களும் தேட தான் செய்வாங்க. ஏன்னா அந்த இடத்துல வந்து சர்ச்சையாக இருந்தாலும் அந்த இடத்துல நான் தேவைப்படுவேன், பாசிட்டிவாக இருந்தாலும் அந்த இடத்துல நான் தேவைப்படுவேன். எனக்கு வந்து என்னோட கான்ஃபிடென்ட் எனக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால் வந்து அது எதிரியாக இருக்கட்டும், நட்பாக இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் கனியை தேடாத கண்கள் இருக்காது என்று நான் உறுதியாக நான் சொல்லுவேன். அப்புறம் வந்து வேற என்ன சொல்கிறது, எல்லாருக்காகவும் வேண்டிக்கிட்டு வந்திருக்கிறேன். எல்லாருமே வந்து வாழ்க்கையில் வந்து என்ன மாதிரி வந்து ரொம்ப கஷ்டப்படுறவங்கெல்லாம் இருக்கிறாங்க. எனக்கு வலிகள் கொடுத்த மாதிரி கடவுள் வந்து எல்லாருக்கும் வலிகளும் சோதனைகளும் கண்டிப்பாக கொடுத்துருப்பாரு. அது எல்லாமே வந்து நம்மளோட நல்ல எண்ணங்களை கொண்டு அது எல்லாம் நம்ம முறியடிச்சிட்டு அடுத்தடுத்து நம்ம வாழ்க்கையோட பயணங்களை வந்து நம்ம தொடரணும். ஏன்னா வந்து பேசுகிறவங்களோ வந்து பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. யாரும் வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து நம்மளுக்கு கை கொடுத்து தூக்குறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. கை கொடுத்து தூக்குறதுக்கு ஆள் இருக்கிற மாதிரி நம்மளுக்கு ஆக்டிங் கொடுத்து கை கொடுத்து தூக்குற அதே கையால் வந்து பொதக்குழியில் தள்ளி விட்ருவாங்க. ஸோ யாரையும் நம்ம நம்பாமல் நம்ம வாழ்க்கையில் வந்து நம்ம என்ன நினைக்கிறோம், நம்மளோட போகிற பாதை அது நல்லதோ கெட்டதோ, நாம் எடுத்த முடிவுலேருந்து நம்ம பின்வாங்கக்கூடாது. நம்மளோட வாழ்க்கைக்காக நம்ம வாழணுன்றதுக்காக வந்து நம்மளை மட்டும் நம்ம நம்பினா போதும். அடுத்தவங்கள நம்ம நம்பியோ இல்லை அடுத்தவங்க சொல்கிறதெல்லாம் நம்ம கேட்டோ இதெல்லாம் வாழறது வந்து சாத்தியமாக ஆகாது. ஸோ அதனால் வந்து இன்னார் செய்தாரே ஒருத்தர் அவர்னாலும் நன்மையும் செய்துவிடில். இது வந்து எப்படின்னா, யார் நம்மளுக்கு வந்து என்ன செஞ்சாலுமே வந்து அது தீமையாக செஞ்சிருந்தாலும் நாம் செய்கிற நன்மைகள் வந்து நாம் செஞ்சுருப்போம் இல்லையா, சில நன்மைகள் நாம் செய்ய போகிறோம் இல்லையா, சில நன்மைகள், இது எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து யார் என்ன செஞ்சிருந்தாலுமே இருக்கட்டுமே, நாம் செஞ்ச நன்மைகள் தான் அவங்களுக்கு ஒரு அவமான சின்னமே. அது சாவத்து நாள் வரைக்கும் கடைசி வரைக்கும் நம்மளுக்கு துரோகம் நினச்சவங்க, நம்மளை ஏமாத்தினவங்க, நம்மளை வந்து என்னெல்லாம் பண்ணாங்களோ அதுக்கான ஒரு அவமானம் எது தெரியுமா? நாம செஞ்ச நன்மை. நாம செஞ்ச நன்மை தான் அவங்களோட மிகப்பெரிய அவமானமே. அந்த அவமானத்தோட தான் அவங்க சாவத்து நாள் வரைக்கும் வாழணும். சரியா? அந்த மாதிரி நம்மளோட நன்மைகள் தான் அவங்களோட அவமானம், சரியா? அதனால் வந்து யார் என்னன்னா நினைக்கிட்டோம், நம்மளை நினைக்கிறவங்கள ஆண்டவன் ஒருத்தன் பார்த்துப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாதையில் நம்ம போனோம். என்ன நான் நினைக்கிறது இதுதான், கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு கடவுளோட பாதையில் நான் இன்னி வரைக்கும் நான் கடவுளை நம்பி தான் நான் போனேன். எனக்கு நடந்தது கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. ஏன்னா வந்து நான் வந்து எந்த ஒரு இதுக்குமே போகாத ஒரு பிள்ளை. எனக்கு வந்து வீடு, என் பசங்க, என் ஃபேமிலி, இதை தவிர்த்து வந்து சோஷியல் மீடியா, இதை தவிர்த்து வந்து எனக்கு எந்த ஒரு கொள்கையுமே இல்லாமல் நான் வாழ்ந்த ஒருத்தி நான். ஆனால் எனக்கே வந்து இவ்வளோ ஒரு பிரச்சனைகள்லாம் நடக்குமானாக்கா கடவுள் எனக்கு கொடுத்த சின்ன ஒரு டெஸ்ட்டுன்னு சொல்லலாம். டெஸ்ட்டை நான் வந்து ஓகே, கடவுள் கொடுத்த கஷ்டத்துலேருந்து நான் மீண்டு வந்திருக்கிறேன். கடவுளும் என்னை வந்து என்னோடய வேண்டுதலை வந்து ஃபோன் வேறு ஸ்டக் ஆகுது. என்னோடய வேண்டுதல் வந்து கடவுளும் நல்லபடியாக வந்து ஏற்றுக்கிட்டாரு. இன்னும் வந்து நிறைய கோவிலுக்கு போக வேண்டியது இருக்குது, நிறைய என்னோட கடமைகள் நிறையா இருக்குது. ஏன்னா வந்து நம்ம நல்லது செஞ்சு நம்மளுக்கு பாவம் வந்து சேர்ந்தாலும் அதில் பங்கு நம்மளுக்கும் உண்டு, சரியா? நம்ம கரெக்டாக இல்லை, நம்ம கரெக்டாக இல்லைன்னும் போது நம்மளுக்கான பரிகாரம் நம்ம தான் தேடணும். கெட்டவங்க கெட்ட பாதையிலே இருந்தாலும் நம்மளோட பாதைகள் வந்து அது வந்து நம்ம செஞ்சது தப்பாக சரியானே தெரியாமல் நம்ம கடவுள்கிட்ட முறையிடுறதா நம்ம வந்து சரியான பாதையில் போக முடியும், சரியா? அதனால் வந்து எல்லாருக்குமே வந்து ரொம்ப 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 நன்றி. லைவில் வரலன்னு யாரும் வருத்தப்பட வேண்டாம். அதே மாதிரி என்னோட சகோதரிகள் நிறைய பேர், பேர் சொன்னாக்கா வந்து நிறைய பேர் சொல்லலாம். ஆனால் வந்து இதில் யாராச்சும் பேர் மிஸ் பண்ணிட்டேன்னு வச்சுக்கிங்களேன், என்னை லைவில் வந்து பாடாக படுத்துருவீங்க. என் பேர் சொல்லலை அக்கா, என் பேர் சொல்லலை மம்மி, என் பேர் சொல்லலை, இந்த மாதிரி என்னை பாடாக படுத்துருவீங்க. அதனால் வந்து இந்த 10 விரல்களே பத்தாது, இந்த 10 விரலே பத்தாத அளவுக்கு எனக்கு அவ்வளோ ஒரு அதிகமான சகோதரிகள்லாம் என்னை ரசிக்கிற நல்ல உள்ளங்கள் அவ்வளோ இருக்கீங்க. மற்றபடி சகோதரியை மட்டும் சொன்னால் போதுமா? நிறைய வந்து எனக்கு வந்து ஜென்ஸும் பேண்ட்ஸு தான், சரியா? இதில் பேடு கமாண்டு போடுறவன் நீ தாண்டா என்னை தேடி இருப்பியே, எங்கடா இந்த பொண்ணு ஆளே காணுமே, வல வல கொல கொலன்னு பேசிகிட்டு இருக்குமே, இப்போ வந்து லைவே அமைதியாக இருக்குதுன்னு பார்க்குறியா? அந்த வே கம்மிங் சூன் வந்துக்கிட்டே இருக்கிறேன். சரிங்க, சரி ஃப்ரெண்ட்ஸ், போயிட்டு வரேன். கோயிலுக்கு போயிட்டு அதெல்லாம் முடிச்சுட்டு ஃபார்மாலிட்டியெல்லாம் இருக்குது முடிச்சுட்டு எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட்டு தேவைப்படுது. ஆயிரம் தான் இருந்தாலும் நானும் மனுஷி தானுங்க, உடம்பெல்லாம் ரொம்ப முடியலைங்க, அடித்து போட்ட மாதிரி இருக்குது, சுத்தமாக முடியல, ரொம்ப டயர்டாக இருக்குது, ரெஸ்ட்டு தேவை எனக்கு. நம்மளோட பிரார்த்தனை கொஞ்சம் ஹெவியாக இருந்துச்சு, ரொம்ப முடியாத. இது வேற என்னது?